வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த நவாம்ச கட்டம் எப்படி ஆய்வு செய்வது, அதோடைய அடிப்படை ரொம்ப பேசிக் ஒரு அலசல் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ராசி கட்டம் தான் பார்க்குறீங்க, நவாம்ச கட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர். இன்றைக்கி ஜோதிடம் எல்லாத்துக்குமே தெரியுது ஓரளவுக்கு, ஏன்னா யூடியூப் இதெல்லாம் வந்தங்காட்டி, மீடியாவில் வந்தங்காட்டி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டம் நம்மளுக்கு தெரியும். கூடவே நீங்கள் பிரிண்ட் அவுட்டு கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் எடுத்திங்கன்னா கூடவே நவாம்சம்னு ஒரு கட்டம் பக்கத்துலேயே இருக்கும். ஒன்றா ரைட் சைடில் இருக்கும், மேக்ஸிமம் ரைட் சைடில் இது பக்க பக்கமாக இருக்கும். நவாம்ச கட்டம் வந்து திருமணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குது. அது திருமணத்தை பற்றியும் கூறும். மற்றபடி எல்லா அம்சங்கள் பற்றியும் அதில் தான் இருக்குது. அம்சம் வேணுங்க சார், சார் அம்சம் வேணும் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் நவாம்சங்கிறது. இந்த டெக்னிக்கலாக பார்த்தா இந்த ராசிக்கு வந்து 9 நட்சத்திர, ஒவ்வொரு ராசிக்கும் 9 நட்சத்திர பாதங்கள் உண்டு. நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா, ஏன்னா இதில் வந்து இப்போ மேஷம்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே அஸ்வினி 1 2 3 4, அடுத்தது பரணி 1 2 3 4, கிருத்திகை 1ஆம் பாதம் இங்கே இருக்கும். அடுத்து ரிஷபத்தில் கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசீரிசம் 1 2. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் 9 நவ இந்த நட்சத்திரங்கள் பாதங்கள் கொடுக்கப்பட்டு உள்ளது. அது இது இங்கே என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்குது ஒரு கிரகம் வந்து உதாரணத்துக்கு இங்கே குரு மேஷத்தில் பரணி 2ல் இருக்குது அப்படின்னா அதுக்கு நவாம்சத்தில் எந்த நவாம்சம்னு ஒரு கணக்கு இருக்குது, அந்த அந்த இடத்துல இருக்கும். ஸோ அது இன்றைக்கி வந்து சாஃப்ட்வேரே கணிச்சிடும், நீங்கள் அதெல்லாம் மெனக்கெடுக்க தேவையில்லை. நாம் வந்து பலன் எப்படி எடுக்கிறது அதுதான் முக்கியம். இந்த கணக்கெல்லாம் வந்து இன்றைக்கி கணினி வந்தங்காட்டி அதெல்லாம் டக்கு டக்குன்னு சாஃப்ட்வேர்லேயே கைபேசிலேயே உங்களுக்கு மொபைல்லேயே ஆப் வந்துடுது, போட்டு பார்த்துக்கலாம். இப்போ நாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சார் இதில் எப்படி வந்து பலன் பார்க்குறது அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த அம்சமுங்கிறாங்களே, இதில் ஒரு கிரகம் உச்சமாக இருந்தால் இதில் நீச்சமாச்சுன்னா என்ன பலன்? ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போது இந்த ராசி கட்டம், இது நவாம்ச கட்டம். நவாம்சம்னு வந்துட்டால் இந்த ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் இங்கே ராசியில் என்ன சொல்லுவோம்? பாவம், ஸ்தானம், வீடு, ராசி, எட்டு குடையவன். எட்டு குடையவன்னா இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னா எட்டு குடையவன் மேஷ லக்னத்தில் எண்ணி வர எட்டு குடையவன் செவ்வாய் தான். செவ்வாயோட இங்கே என்ன கிரகம் இருக்கும், இந்த எட்டு குடையவன் எங்கே இருக்கான்னு பார்க்கணும் நவாம்சத்தில். இப்போ இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது ஒவ்வொன்றுலையும் இந்த ராசியில் வந்து 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், அதே மாதிரி இங்கே அம்சம்னு சொல்லணும். அதனால தான் இங்கே வந்து சில ஜோதிட புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் அம்சம்னு மட்டும் போட்டிருக்கும், ராசி அம்சம் அப்படி இருக்கும். ஸோ இதில் வந்து டிவைட் பை 9, இதுக்கு பேரே வந்து D9 chart. ஒரு ராசியை 9 கூறுகளாக பிரித்து அலசி பார்ப்பது.
கிளாசிக் எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஸ்டெதஸ்கோப் மேலோட்டமாக பார்த்துட்டு உங்களுக்கு இதுதான் அப்படின்னு, அவருக்கு தெரியல அப்படின்னா ஸ்கேனு, ப்ளட் டெஸ்ட்டு, அது இதுன்னு அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் எடுப்பாங்க. அது மாதிரி தான் இங்கே ராசியில் பார்த்து ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அம்சம் எப்படி இருக்குன்னு பார்த்து ஓரளவுக்கு அவர்கள் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஜாதகத்தில் நம்மளுக்கு எல்லாம் தெரியும், களத்திர பாவம் 7ஆம் இடம் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போது 7ஆம் இடத்து அதிபதி இருக்கார் இல்லைங்களா? இங்கே எந்த கிரகம் வேணாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கலாம். நீங்கள் எந்த ஜாதகம் வேணாலும் உதாரணத்துக்கு எடுத்து உங்கள் நட்பு சொந்தக்கார வட்ட ஜாதகங்கள். இதில் வந்து என்னென்னா, நம்ம திருமண பாவத்தை இப்போ உதாரணத்துக்கு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா 7ஆம் பாவாதிபதி இங்கே யார்? 7ஆம் பாவாதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் இங்கே எந்த அம்சத்தில் இருக்குன்னு பார்க்கணும். அம்சம்னா என்னென்னா எந்த இடத்துல இருக்கிறாரு. இங்கே எப்படி வீடு சார் 2ஆம் வீட்டில் இருக்காரு, 4ஆம் வீட்டில் இருக்காரு, சுக்கிரன் ராகு 4ல் இருக்குது. இப்போ நாம் இங்கே பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ராசி கட்டத்தில் சுக்கிரன் வந்து இங்கே மீனத்தில் போய் உச்சமாக இருக்கிறாருன்னு வைங்க உதாரணத்துக்கு. அதே வந்து இங்கே என்ன அம்சத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். இங்கே நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் நீச்சமாகக்கூடாது, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா அது அந்த மாதிரி சில டைம் வராது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அது ஒரு ரூல் இருக்குது, எப்படி அமரணும்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும்தான். உடனே சில ஜோதிடம் தெரிந்தவர்கள் ஓ இது தப்பு இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு வந்துடாதீங்க. இதில் வந்து என்னென்னா நாம் வந்து என்ன பார்க்கணும், ஒரு ராசியில் இங்கே உச்சம் அப்படி ஒரு கிரகம் நல்லா இருக்குது அப்படின்னா இங்கே நீச்சம் ஆகக்கூடாது. நவாம்ச கட்டத்தில் நீச்சமானால் அந்த கிரகத்தின் பலம் போய்விடும். இதுதான் முக்கியம். அதே மாதிரி என்ன அம்சத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். அம்சம்னா இதுதான், புதனுடைய அம்சத்தில் இருக்கிறார். இங்கே எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீட்டு அதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அது அப்படியே எல்லா கட்டத்துக்கும் அப்ளிகபிள் ஆகும். நவாம்ச கட்டம் மட்டும் இல்லை, மற்ற கட்டத்துக்கும் அது அப்ளிகபிள் ஆகும். திரேகண்ணா நிறையா இருக்குது, விம்சாம்சம் அது மாதிரிலாம் இருக்குது, சித்தாம்சா சாட்டு அந்த மாதிரிலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஸோ இந்த வீடு பேசிக் தெரியாதவங்க பாருங்கள். ஒவ்வொரு மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, ரிஷபம் துலாம் சுக்கிரன், மிதுனம் கன்னிக்கு புதன் அதிபதி, அதே மீனம் தனுசுக்கு குரு அதிபதி, கும்பத்துக்கு சனி, மகரத்துக்கும் சனி, கடகத்துக்கு சந்திரன், சூரியன், சிம்மத்துக்கு சூரியன். அதே மாதிரி தான் இங்கேயும் மாறாது. இங்கே நாம் என்ன சொல்லணும்னா, இப்போ சுக்கிரன் வந்து புதன் அம்சத்தில் இருக்கார். புதன்னா எந்த அம்சம்? கன்னியா அம்சத்தில் இருக்கிறாரு. அது கன்னி ராசின்னு நம்ம சொல்லக்கூடாது. நவாம்ச கட்டம் வந்துட்டால் அந்த அம்சம் தான் சொல்லணும். இங்கே தான் ராசி கட்டம். இதுதான் ராசி கட்டம். இல்லை நார்த் இந்தியாவில் குண்ட்லி அப்படிம்பாங்க. நம்ம ஆளுங்க தமிழில் வந்து குண்டலம்னு சில பழைய அந்த பாரம்பரிய ஜோதிடர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா கிராமத்தில், அவங்களாம் வந்து குண்டலம்னே எழுதியிருப்பாங்க. நவாம்ச குண்டலம், ராசி குண்டலம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்போ அம்ச குண்டலம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ சுக்கிரன் வந்து கன்னியா அம்சத்தில் இருக்கார் அப்படின்னு அந்த அதுக்கு ஒரு பலன். ஸோ நட்பு வீட்டில் இங்கே என்னென்னா இங்கேயும் உச்சம் உச்சம், ஆட்சி, நட்பு அம்சத்தில் இருந்ததுன்னா அந்த கிரகம் வலு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இங்கே ஒரு கிரகம் வீக்காக இருக்குது. இப்போ ராசி கட்டத்தில் நாம் பார்க்குறோம். ஓகே, சுக்கிரன் வந்து ஏழாம் அதிபதி சுக்கிரன் இங்கே நீச்சமாக இருக்கிறாரு. அதே வந்து நவாம்சத்தில் உச்சமாக இருக்கிறாருன்னு வைங்க. அப்போ நம்ம அந்த உச்ச கணக்கு தான் எடுக்கணும். இதுதான். அப்போ பலம் இல்லைன்னு நாம் கன்சிடர் பண்ணக்கூடாது. சுக்கிரனுக்கு பலம். அப்போ சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, வேறு தசையில் சுக்கிர புத்தியில் வேலை செய்யும். அந்தரம் எல்லா காலமும் நல்லபடியாக அவர் ஃபுல் பொட்டன்ஷியலில் வேலை செய்வார் எடுத்துக்கணும். இதே பகை அம்சம், பகை அம்சம் எது? பகை வீட்டில் இருக்காருன்னு வைங்க நவாம்சத்தில். பகை அம்சம் சூரிய அம்சத்தில், அதாவது சிம்ம அம்சத்தில் இருக்கார், இல்லை கடக அம்சத்தில். சுக்கிரனுக்கு யார் பகை மெயின்? சூரிய சந்திரர்கள் தான் பகை. அப்போ இங்கே இருக்காருன்னா அவர் ஃபுல் பொட்டன்ஷியல் இயங்க மாட்டார். இதுதான் வந்து நவாம்ச கட்டங்க, வேறு ஒன்றுமே இல்லை. என்ன அம்சத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அந்த கிரக நிலை அது எப்படி பார்க்கணும்? ஏழுக்குடையவன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஏழாம் இடம் திருமணஸ்தானம். அப்போ திருமண பாவம், இப்போ சுக்கிரன் இங்கேயும் உச்சமாயிருக்கு. இப்போ ஒரே நவாம்சமும் ராசியும் ஒரே இடத்துல இருக்குன்னா அதுக்கு பேர் வர்க்கோத்தம பலம்னு, அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அங்கீகாரம் கிடைக்கும். வர்க்கோத்தமமாக இருக்குங்க அப்படிம்பாங்க. இதே லக்கணமும் பார்த்தீங்கன்னா ராசிலையும் நவாம்சத்துலேயும் சில பேர்த்துக்கு ஒரே லக்னமாக இருக்கும். அதுக்கு பேர் வர்க்கோத்தம லக்னம். இது அந்த கிரகம் வர்க்கோத்தம கிரகம், வர்க்கோத்தம பலம் அப்படிம்பாங்க. லக்னத்துக்கு வர்க்கோத்தம லக்னம்னே அதுக்கு பேர். அதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் கேஸு. அப்போ நல்லாயிருக்கும் அவர்களுடைய சிந்தனை, மூளை. லக்னங்கிறது அதுதானே. இப்போ அவர்கள் வந்து தனிச்சையாக வாழ்க்கையில் வந்து முன்னேறி செல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே வந்து இப்போ வந்து இந்த ஏழுக்குடையன் மனைவி ஸ்தானாதிபதி அம்சத்தில் எந்த அம்சம் வாங்கியிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ வந்து விருச்சிக அம்சத்தில் இருக்கார் சுக்கிரன், இதுக்கு ஒரு பலன். மேஷ அம்சத்தில் இருக்காருன்னா ஒரு பலன், கோவக்காரர்களாக இருப்பாங்க. இல்லை சுக்கிரனுடைய அம்சத்திலேயே இருக்கிறாங்க, துலா அம்சத்தில் இருக்காங்க. துலாம் வீட்டில் இங்கே நம்ம அம்சம்னு நம்ம போட்டுக்கணும். இங்கே வந்து வீடு, பாவம், ஸ்தானம், ராசி எல்லாம் ஒரே மீனிங் தான். ஆனால் நவாம்சத்துக்கு அம்சம்னு சொல்லிக்கணும் இந்த வீட்டை, ஒரு ராசியை. ஓகே, இங்கே ஏழுக்குடையவன் ரிஷப அம்சத்தில் இருக்கிறாரு அப்படின்னா மனைவி, அழகான மனைவி வருவாங்க, எந்த லக்னமாக இருந்தாலும். உதாரணத்துக்கு தனுசு லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார் அப்படின்னா ஏழுக்குடையவன் மனைவி பற்றி ஆராயும் போது ஏழுக்குடையவன் யார்? இங்கே எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம் உங்கள் இதில். ஆனால் தனுசு லக்னக்காரருக்கு ஏழுக்குடையவன் புதன். அப்போ புதன் என்ன அம்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். புதன் போய் இங்கே செவ்வாய் பகை அம்சம் வாங்கியிருக்கக்கூடாது. செவ்வாய் வீட்டில் மேஷத்துலேயோ விருச்சிகத்திலையோ இருக்கக்கூடாது. அதே வந்து மாறாக புதன் வந்து தன்னுடைய கன்னியா புதனுடைய அம்சத்திலேயே இருக்கிறாருன்னு வைங்க. அதாவது கன்னி ராசிலேயோ அல்லது மிதுன அம்சத்திலேயோ இருக்கிறாரு அப்படின்னா மனைவி நல்லா படித்தவர்களாக இருப்பார்கள், நல்ல அறிவு திறன் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள், அழகானவர்களாக இருப்பார்கள்னு பலன் எடுக்கணும். ஸோ இதுதான். இதே சூரிய அம்சத்தில் இருந்தால் கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பிலும் இருப்பார்கள் அப்படின்னு இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு நம்ம பலன் சொல்லலாம். இதுதாங்க நவாம்சம், இதில் வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் சிம்பிள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம். இப்போ மேஷ லக்னம் தொழில் ஸ்தானம் ஸ்தானாதிபதி சனி பகவான் நம்மளுக்கு தெரியும். இந்த சனி வந்து ராசி கட்டத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். சரி, சனி நீச்சமாக இருக்கிறாருன்னு வைங்க இங்கே ராசியில்.
ஆனால் நவாம்ச கட்டத்தில் சனி உச்சமாயிட்டாருன்னு வைங்க, அப்போ சனி பவராக இருக்கார். நம்மளுக்கு தெரியும் நீச்சமானால் அவர் முழுசாக இயங்க முடியாது, பவர் குறைச்சலாகிடும், ஃபுல்லாக வந்து அவர்னால ஜீரோ பவரில் இருப்பாருன்னு பொட்டன்ஷியல். சனி தசை சனி புத்தியால் சும்மா ரொம்ப இதாக இருக்கும், ப்ளெயினாக இருக்கும். இதே சனி உச்சமாயிட்டாருன்னா உச்ச கணக்கு. இதே சனி நட்பு அம்சத்தில், நட்பு அம்சம் யார்? நட்பு புதன் நட்பு அம்சத்தில் இருக்கார் அப்படின்னா மிதுன அம்சம் கன்னி அம்சத்தில் இந்த தொழில் ஸ்தானாதிபதி நவாம்சத்தில் இருக்கார். இங்கே நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே நட்பு அம்சத்தில் இருக்காருன்னா நல்லாயிருக்கும். அல்ல ஆட்சி அவருடைய வீட்டிலேயே இருக்கிறாருனாலும் அவருக்கு தொழில் அதே வேலை இதெல்லாம் வந்து வேலையில் அவர் போடக்கூடிய எஃபர்ட் எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணணும். இதுதாங்க நவாம்ச கட்டம், சிம்பிள் இதுதான். இதில் இன்னொரு கான்செப்ட் வந்து இந்த புஷ்கர நவாம்சம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டோம், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். புஷ்கர நவாம்சம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் நிறையா ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணு, வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சார்ட்ஸ் நிறையா நான் இதெல்லாம் போட்டிருக்கேன். புஷ்கராம்சத்துக்குமே ஒரு சார்ட்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் வேணும்னா நீங்கள் I want சார்ட்டுன்னு அனுப்புங்க. இது வரைக்கும் என்னென்ன வீடியோஸில் என்னென்ன இது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அத்தனையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்றேன். ஜஸ்ட் I want chart அப்படின்னு போடுங்க. கமெண்ட்ஸில் போடாதீங்க, கமெண்ட்ஸில் அனுப்ப முடியாது. என்னோடய மொபைல் நம்பர் மேலே இருக்குது இல்லைங்களா, இதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இது வரைக்கும் நான் போட்டதெல்லாம் அனுப்புகிறேன். இதில் புஷ்கர நவாம்சம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த அம்ச கட்டத்தில் சில இடத்துல அது இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த ஸ்பெஷல் பிளேஸ் ஓகே, புஷ்கராம்சம். இப்போ குரு புஷ்கராம்சத்தில் இருக்காருங்க சார், சூரியன் புஷ்கராம்சத்தில் இருக்காரு அப்படின்னா அது ஸ்பெஷல். ஸ்பெஷல்னால் அந்த தசாபுத்தி காலங்கள் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக, இப்போ எப்படி போனஸாக, இப்போ முதலாளிக்கு கம்பெனியில் ஃப்ரெண்டு அப்படின்னா கொஞ்சம் அவருக்கு மட்டும் சலுகைகள் ஜாஸ்தி கிடைக்கும், மேனேஜர் கொஞ்சம் தோஸ்துனா சலுகைகள் ஜாஸ்தி கிடைக்கும் இல்லைங்களா, அது மாதிரி தான் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஆனால் இந்த கிரகங்கள் இருந்தால் மட்டும் போதாது, ஏதோ ஒரு கிரகம் இருந்தால், ராகுவே புஷ்கராம்சத்தில் இருந்தாலும் லக்னம் வந்து புஷ்கராம்சத்தில் இருக்க வேண்டும். லக்னம் தான் மெயின். லக்னம் யாருக்கு புஷ்கராம்சத்தில் இருந்து கிரகங்களும் இருந்தால் மட்டுமே ரொம்ப ஸ்பெஷல். அவங்களுடைய ஏரியா ஃபீல்டில் அவங்க ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க, நல்லா பணி செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இதுதாங்க இப்போது இதுதான் புஷ்கராம்சம். அந்த வீடியோ லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதில் வந்து தொழில் பாவம் பார்த்தாச்சு. அதே வருவாய் ஸ்தானம், 2 குடைவன் குடும்பஸ்தானம், வருவாய் நிலை. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தெரியும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வருவாய் ஸ்தானாதிபதி சுக்கிரனே தான். அப்போ சுக்கிரன் நல்ல அம்சத்தில் இருக்கணும். நல்ல அம்சம்னா என்ன? அவருடைய அம்சம் ரிஷபம் அல்லது துலா அம்சத்தில் இருக்கணும், இல்லை மிதுனம் மற்றும் கன்னியா அம்சத்தில் இருக்கணும். இங்கே வந்து அம்சம் தான் நீங்கள் சொல்லணும். இங்கே வந்து ராசி, பாவம், ஸ்தானம், இது வீடு அதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே வந்து அம்சம்னு நீங்கள் சொல்லிக்கணும். ஸோ எல்லாம் ஒரே மீனிங் தான் இந்த இடத்துல. பட் ஆனால் அது மாற்றி சொல்லணும். நம்ம ஒரு இதே புத்திர பாவம் 5ஆம் பாவம், ஐந்தாம் பாவம் மேஷ லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் பாவத்துக்குரியவன் யாருன்னா சூரியன். சூரியன் என்ன அம்சத்தில் இருக்கார்? உச்ச அம்சத்தில் இருக்கிறாரு. இங்கே தான், இங்கே வந்து உச்சம் நீச்சம் நட்பு அப்படிங்கிறோம் இல்லையா? இங்கே வந்து கூட அம்சத்தை இது பண்ணிக்கணும். உச்ச அம்சா, உச்ச அம்சம், நீச்ச அம்சம், நட்பு அம்சம், பகை அம்சம், இதெல்லாம் நீங்களே அம்சம்னு கூட்டல் போட்டுக்கணும், அவ்வளோதான். இங்கே சூரியன் உச்ச அம்சத்தில் இருக்கான்னா புத்திரர்கள் நல்ல புத்திரர்களாக இருப்பாங்க. சூரியன் நீச்ச அம்சத்தில் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி புத்திரர்கள் புத்திரிகள் பிறப்பாங்க. ஸோ இதுதான். இதே நட்பு வீட்டில் நட்பு அம்சத்தில் இருக்கார், குரு வீட்டில் இருக்கார் சூரியன் அப்படின்னா நல்ல புத்திமான், நல்ல கல்வி கேள்வியில் வல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு பாவாதிபதிகள் என்ன அம்சம் வாங்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஏழுக்குடையவன் மனைவி ஸ்தானாதிபதி என்ன அம்சம்? துலா அம்சம். துலாம் ராசிங்கிறது இங்கே வந்து அம்சம். துலா அம்சத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய அம்சத்திலே இருக்கார் அப்படின்னா மனைவி அழகானவள், நல்ல எளிமையாக இருப்பாங்க, குடும்பத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க அமைப்பில் புகுந்த வீட்டில் இருப்பார்கள் அப்படின்னு நாம் ப்ரெடிக்ஷன் பண்ணணும். ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம் நல்ல அம்சத்தில் இருக்குது. சுக்கிரன், அதே சுக்கிரன் வந்து இங்கே வந்து உச்சமாக இருக்குது அப்படின்னா வெளிநாட்டில் மீனாம்சத்தில் இருக்கார், ஜல அம்சத்தில் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வருவாய் வரக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவார், வெளிநாட்டிலேருந்து பண வருவாய்கள் வரும். இன்றைக்கி வந்து ஈஸியாக எல்லாத்துக்குமே வருது இல்லைங்களா? இங்கிருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். அதே வந்து இதில் ஐந்தாம் பாவம் நம்ம சொல்லியாச்சு. ஐந்து குடைவன் சூரியன் என்ன அம்சத்தில் இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். உச்ச அம்சம், அதாவது மேஷ அம்சத்தில் இருக்கார், உச்சம்சம். உச்ச நீச்சம் நட்பு பகை எல்லாமே ஒரே ஸ்டாண்டர்டு தான். அதே மாதிரி வீட்டு அதிபதிகளும் ஸ்டாண்டர்டு தான். ஸோ மேஷ அம்சத்தில் இருக்கார், அப்போ நல்ல புத்திரர்கள் நல்ல அமைப்பு அப்படின்னு நாம் ப்ரெடிக்ஷன் பண்ணணும். ஸோ இதுதாங்க சிம்பிளாக வந்து நவாம்சம் கட்டம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். இதில் நல்லா இல்லை அப்படின்னா இதில் நல்லா இருக்காருன்னா அந்த கிரகம் நல்லா தான் எடுத்துக்கணும். இதில் வந்து நல்லா இருக்க ஒரு கிரகம் இதில் வந்து வீக்காக இருக்குன்னா 50% நீங்கள் அந்த பலன் எடுத்துக்கணும். நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிரன் உச்சங்க சார், சுக்கிர தசை ஒன்றுமே செய்யலை, பார்த்தா சுக்கிரன் வந்து இங்கே என்னுடைய தம்பி ஜாதகத்துலேயே அப்படி தான் இருக்குது, அவருக்கு சுக்கிர தசை முடிஞ்சது, ஆனால் சுக்கிர தசையை ஒன்றுமே செய்யலை. ஆனால் சுக்கிரன் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கார், நவாம்ச கட்டத்தில் பகை வீட்டில் இருக்கார். அதே மாதிரி நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், கிரகங்கள் நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு நான் சொல்லலை. சில அந்த ஆந்திராவை சேர்ந்த அந்த பாரம்பரிய ஜோதிட ஒரு பாரம்பரியமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய வழி வழியாக பார்க்க நம்ம அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் ஜெகநாத ஹோரா எழுதின அந்த வம்சாவளியில் வந்தவர்கள், அவர்கள் அந்த ஊரை சேர்ந்தவர்கள், மச்சிலிப்பட்டினம் அந்த ஏரியாவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சொல்கிறாங்க இந்த அச்சுத்த பரம்பரையில் வந்த ஜோதிடர்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது எந்த கிரகம். இங்கே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நவாம்சத்தில் பரிகாரம் வேலை செய்யாது. ஏன்னா கும்பம் அப்படிங்கிறது காட்ஸ் டினைடு அப்படிங்கிறாங்க, கடவுளின் ஆசி டினைடு அப்படின்னு அவங்களுடைய அமைப்பில் சொல்கிறாங்க. இதை பற்றி நம்ம சொன்ன பாதிக்கப்படும் 3 லக்னங்களில் இந்த மிதுனம், விருச்சிக லக்னக்காரர், கும்ப லக்னம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி நவாம்சத்திலும் இந்த கும்பத்தில் வந்து கிரகங்கள் எதுவும் அகப்பட்டுறக்கூடாது. இப்போ சுக்கிரன் இங்கே இருக்குது அப்படின்னு வைங்களேன், திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சில டிஸ்டர்பன்சஸ் வரலாம். இந்த சுக்கிரன் கலத்திரக்காரங்காட்டி, இல்லை ஏழுக்குடையவன் கும்ப அம்சத்தில் இருக்கார், சனி அம்சத்தில் இருக்கார். இங்கே கும்பத்தில் மெயினாக மகரம் இல்லை, சனி, மகரமும் சனியும் தான், கும்பமும் சனி தான். ஆனால் கும்பம் தான் மெயினாக சொல்கிறாங்க. ஏன்னா இது இருட்டு ராசி அது இதுன்னு நிறையா அவங்களுடைய எக்ஸ்ப்ளனேஷன் தராங்க. நான் என்னுடைய ஆராய்ச்சியில் பண்ணும்போது ஓரளவுக்கு தான் வந்து அதை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சிலது வந்து புதன் இருக்குது அப்படின்னா தாய் மாமாவுடைய அவங்களுக்கு பாசம் கிடைக்காம போகும். அவரே வந்து வில்லனை ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பார், சொத்து பத்துக்கள் தரமாட்டார், அம்மாவுக்கு அகேன்ஸ்டாக போவார். ஸோ இதை இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இங்கே வந்து என்ன கிரகம் இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும். கும்ப அம்சத்தில் ஏதாவது கிரகம் இருக்குதா அப்படின்னா அதுக்கு சம்மந்தமான உறவுகள் பாதிக்கப்படும். இதுதான் உறவுகள் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டாவது மற்ற வருவாயெல்லாம் வரும் போகும், அது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். நீங்கள் உறவுகள் மட்டும் நீங்கள் பார்க்கணும். செவ்வாய் இருக்குன்னா சகோதரர்களுடன் கொஞ்சம் வந்து போக்குவரத்துகள் அதிகமாக அப்படியே குறையும். அதெல்லாம் வந்து அந்தந்த தசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும். வாழ்க்கை பூரா நீங்கள் எப்பவுமே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடாது. அப்படி ப்ரெடிக்ட் பண்ணுவது தவறு. தசாபுத்திகள் இயங்குச்சுன்னா அப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம். ஸோ இது இப்படி தான் இது வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணணும். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெறவருக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாத விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கால் பண்ணுறேன், அதெல்லாமே உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இதில் ஏதாவது விட்டுருந்தா நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நன்றி நன்றி நன்றிங்க. அதுவும் ஓகே. இன்னொன்று இருக்குது என்னென்னா அஷ்டவர்க்கம், நவாம்சத்துக்கும் அஷ்டவர்க்கம் இருக்குங்க. ஸோ இதுதான் விட்டுட்டேன் சொல்லலான்ட்டு இருந்தேன். இங்கே எப்படி அஷ்டவர்க்கம், இங்கே வந்து லக்கணத்துக்குன்னு ஒரு பரல் 27 பரல், இதில் வந்து 10ஆம் பாவத்தில் 30 பரல், இங்கே வந்து 35, இங்கே வந்து ஒரு 20 பரல். அப்படி அதே மாதிரி நவாம்சத்துக்கும் நவாம்ச லக்கணத்திலிருந்து பரல்லாம் பார்க்கலாம். அது நாம் யூஸ் பண்ணுற ஆராய்ச்சி மென்பொருளான ஜெகநாத ஓரா ஃப்ரீ சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் அது ரைட் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். D9 D1ன்னு இருக்கும். அஷ்டவர்கா ஃபார் D9ன்னு சூஸ் பண்ணிக்கலாம். எந்த கட்டத்துக்கு வேணால் நீங்கள் அஷ்டவர்கா எடுத்து பார்க்கலாம். அதுலேயும் சில ஆய்வுக்காக நீங்கள் அதெல்லாம் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நவாம்சத்துலேயே நிறையா இதை கால்குலேட் பண்ணுறதுல நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. பராசர நவாம்சம் இருக்குது. அந்த மாதிரி இதில் ஜெய்மினி, அது மற்ற அதுக்கு பின்னாடி வந்த ஜோதிடர்கள் அவர்களுடைய மெத்தடில் சில நவாம்சங்களை போட்டிருப்பாங்க. ஸோ அதில் ரிவர்ஸ் நவாம்சா என்னென்னமோ இருக்குங்க, நிறைய இருக்குது. ஆனால் மெயினாக பராசரருடைய நவாம்ச முறைப்படி தான் இது கணித்து வரும் எல்லா ஜோதிட அடிப்படை பேசிக் சாஃப்ட்வேர்ல எல்லாம். ஸோ நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்கள், ஆய்வு செய்து பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.